Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் நீங்கள் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்குற மசாலா பொரி எப்படி செய்யணும் பார்க்குறோம். பொரி 10 ரூபாய்க்கு பொரி பாக்கெட் வாங்கி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை துருவி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஆஃப் லெமனை புழிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் கொஞ்சோண்டு, காஷ்மீரி சில்லி கொஞ்சம் இருந்தால் போடலாம், வேர்க்கடலை, சாட் மசாலா, தேவையான அளவு உப்பு. பொரி மிக்ஸ் பண்ண ஒரு பாத்திரம், நல்லா அகலமான பாத்திரத்தை வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கேரட், தக்காளி, காஷ்மீரி சில்லி. காஷ்மீரி சில்லி இல்லாட்டி தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள். பொரியில் ஏற்கனவே உப்பு இருக்கும், கொஞ்சமாக உப்பு. காய்கறியெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணணும். வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உங்கள்கிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ, குக்கிங் ஆயில் எது இருக்கோ அதை ஊற்றிக்க. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. பொரி 10 ரூபா பொரி பாக்கெட் வச்சுருக்கேன். பொரி நல்லா ஃப்ரெஷ்ஷான பொரியாக இருக்கணும். வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, கொஞ்சமாக எலுமிச்சம்பழ சாறு, அரை மூடி எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு, கொத்தமல்லி தழை, சாட் மசாலா இருந்தால் போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக ஓமப்பொடி இருந்தால் போட்டுக்கலாம். சூப்பரான roadside masala pori ready ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Manish Kitchen subscribe பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.